Koo Koo T V. கபீலா கஞ்சின்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க சிவராம் தன்னோட அப்பா அம்மா கூட வாழ்ந்து வந்தாரு. சிவராம் ரொம்ப புத்திசாலி மற்றும் திறமையானவரும் கூட. ஆனா வேலை இல்லாத காரணத்தினால சமுதாயத்துல இருக்கிற கஷ்ட நஷ்டங்களை சமாளிக்க வேண்டியதாயிடுச்சு.
என்ன விஷயம் சிவராமண்ணே, இன்னைக்கு காலங்காத்தாலேயே ரொம்ப சோகமாக இருக்க மாதிரி இருக்கு.
என்ன சொல்கிறது, இன்றைக்கும் ஒரு இடத்துக்கு இன்டர்வியூ கொடுக்கறதுக்காக போனேன். ஆனால் அங்கேயும் எந்த வேலையும் கிடைக்கல. அவங்களுக்கு சிபாரிசு இருந்தால் தான் வேலை கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. இப்போ நீயே சொல்லு, யாருக்கிட்ட சிபாரிசு வாங்குறது? அப்புறம் என்ன மாதிரி ஆளுக்கு யார் சிபாரிசு கொடுப்பாங்க?
நீங்கள் ஏன் சிபாரிசு வாங்கிட்டு போங்களேன். <laughs>
ஆ சரி சரி, நீ மட்டுமா சிரிச்சிட்ருக்க? நீங்கள் எல்லாரும் சிரிக்கிறத நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இதுக்கு மேலே என்னால் என்ன பண்ண முடியும்?
சிவராம் ரொம்ப வெறுப்படைஞ்சு அந்த இடத்த விட்டு போனாரு. அப்புறம் ஒரு ஆத்துக்கு பக்கத்துல போய் உட்காந்துட்டாரு.
இந்த ஆறு மாதிரி நாமளும் தைரியமாக இருக்கணும். சூரியன் எவ்வளோ தான் சுட்டெரிச்சாலும் சரி, அதால் கடலையும் இந்த ஆறையும் வத்த வைக்கவே முடியாதே. ஆனால் நான் இருக்கனே, ஏதாவது சின்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அங்கேருந்து பயந்து எப்படி ஓடலான்னு பார்ப்பேன்.
சிவராம் தனக்கு தானே ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் அவரு அந்த இடத்துல ஒரு மீனவனை பார்த்தாரு. அவர்கிட்ட போய் சிவராம் என்ன சொன்னாருன்னா,
அண்ணன், நீங்கள் மீன் பிடிக்க போகிறீங்களா?
இல்லை, ஆற்றுக்கு நடுவில் ஒரு கபடி டீம் பேட் பாலோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட போய் கோகோ விளையாட போகிறேன். அப்போ தானே நம்மளால் கோல் அடிக்க முடியும்.
எனக்கு எதுவும் புரியல அண்ணே. ஒருவேளை கபடி டீம் பேட் பாலோட இருக்காங்கன்னா அவங்க கூட எப்படி கோகோ விளையாடுவீங்க? அப்புறம் கோல் எப்படி அடிப்பீங்க?
அதெல்லாம் பரவாயில்லப்பா, இன்னும் நீ வாழ்க்கையில் நிறைய கற்றுக்க வேண்டியிருக்கு.
நான் உங்ககிட்ட வேலை கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
நான் எந்த வேலையுமே செய்யலை. நான் மீன்கள் மட்டும்தான் பிடிக்கிறேன். அப்புறம் அதை வியாபாரிங்களுக்கு விற்கிறேன். அதை தவிர வேறு எதுவும் இல்லை.
சரி, நானும் உங்கள் கூட வரலாமா? என்னோட அம்மாவும் அப்பாவும் கடந்த ஒரு மாசமாக வயிறு நிறைய சாப்பிடவே இல்லை. நீங்கள் உங்கள் கூட என்னை கூட்டிகிட்டு போனீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.
சரி, நான் கண்டிப்பாக உனக்கு உதவி பண்ணுறேன்.
சிவராமும் மீனவரும் ரெண்டு பேரும் அந்த ஆத்துக்குள்ள போனாங்க. அங்க அந்த மீனவர் தன்னோட வலைய போட்டு நிறைய மீன்களை பிடிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் சிவராம் கையில எந்த ஒரு வலையும் கிடையாது.
நான் உங்களோட அந்த மீன் பிடிக்கிற வலையை எடுத்துக்கலாமா? கொஞ்சம் மீன்கள் பிடிச்சதுக்கு அப்புறமா அதை நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன்.
அட, என்னோட வலையை நான் உன்கிட்ட கொடுத்துட்டேன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? என்னோட வேட்டியை வச்சு மீன் பிடிப்பேனா என்ன? என்ன பேசிகிட்டு இருக்க நீ?
சரி, முதல்ல நீங்கள் பிடிங்க, அப்புறமா நான் பிடிச்சிக்கிறேன்.
கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. அந்த மீனவர் என்ன பண்ணாருன்னா, சிவராமுக்கு வலைய கொடுக்கல. சிவராம் தன்னோட கையாலேயே மீன்களை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. அந்த சமயம்தான் அந்த ஆத்துக்குள்ள ஏதோ ஒண்ணு மின்னுற மாதிரி அவருக்கு தெரிஞ்சது.
இது என்னது மின்னிக்கிட்டு இருக்கு? இதை விற்கவும் முடியாது, அதை நம்மக்கிட்டவே வச்சுக்கலாம்.
சிவராம் அந்த ஒளி வீசுற பொருளை கையால தொட்டாரு. அந்த ஒளி சிவராம தனக்குள்ள இழுத்துக்குச்சு.
இப்போ நான் எங்கே வந்துட்டேன்? நான் ஆற்றுல தானே இருந்தேன். தண்ணிக்கு உள்ள நான் எப்படி உயிரோடு இருக்கேன்? இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
சிவராம் அந்த இடத்துல தனியா நின்னுட்டு இருந்தாரு. அப்பதான் அந்த இடத்துக்கு நட்சத்திரங்களின் தலைவர் வந்தாரு. அப்புறம் அவர் சொன்னாரு.
நீ கவலைப்படாத, உன்னை நான் எதுவும் பண்ண மாட்டேன். ஏன்னா நீ தான் எனக்கு முக்தி கொடுத்துருக்க. நான் எப்படி உங்களுக்கு முக்தி கொடுத்தேன்? எனக்கு எதுவும் புரியலையே.
அப்பதான் அந்த நட்சத்திரங்களின் ராஜா அவருடைய உண்மைகள் எல்லாத்தையும் சொன்னாரு.
எனக்குள்ள அவ்வளோ பிரகாசம் இருக்கு. நான் என்ன நினைக்கிறேனோ அதை என்னால் பண்ண முடியும். என்னோட பிரகாசத்தை இந்த சாதுவுக்கு காட்ட போகிறேன்.
அந்த நட்சத்திரம் சாதுவுக்கு தன்னுடைய வெளிச்சத்தை காட்டினாரு. அந்த காரணத்தினால சாதுவோட தவம் முறியடிக்கப்பட்டுச்சு. அப்ப அந்த சாது ரொம்ப கோவத்துல நட்சத்திரங்களோட ராஜாவுக்கு சாபம் அளிச்சாரு.
உன்னோட இந்த அகங்காரத்தால் என்னோட தவம் கலைஞ்சு போச்சு. உன்னோட பிரகாசத்தால் உனக்கு கர்வம் இருக்குல்ல, இனிமே இருக்காது. நான் உனக்கு சாபம் கொடுக்க போகிறேன். நீ பூமிக்கு உள்ள உன்னோட வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஆத்துக்குள்ளே இருக்க போற. நான் அந்த மாதிரி எதுவும் நினைக்கல. இங்கே பாருங்க சுவாமி, நான் தப்பு பண்ணிட்டேன். இந்த விஷயங்களை நான் தெரிஞ்செல்லாம் பண்ணவே இல்லை. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க.
நட்சத்திரங்களின் ராஜா அந்த சாது கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. அப்பதான் அந்த சாது என்ன சொன்னாருன்னா,
சில வருஷங்கள் கடந்ததுக்கு அப்புறமா உன்கிட்ட ஒரு இளைஞன் வருவான். அவன் உனக்கு அந்த ஆறுலேருந்து முக்தி கொடுப்பான். இதுதான் என்னோட கதை. இப்போ நீ சொல்லு, உனக்கு என்ன வேணும்? நீ கேட்குற எல்லாத்தையும் நான் கொடுப்பேன். எனக்கு உங்ககிட்ட இருந்து அதிகமாக எதுவும் வேண்டாம். இந்த ஆறை எனக்கு கொடுத்துடுங்க. அப்புறம் இதில் நிறைய நட்சத்திரங்களையும் கொடுங்க. நான் அந்த நட்சத்திரங்களை ஜனங்களுக்கு விற்று நிறைய பணம் சம்பாதிப்பேன். அப்புறம் எல்லாருக்கும் உதவியும் பண்ணுவேன். கண்டிப்பா நான் உனக்கு உதவி பண்ணுறேன். நீ எப்போ பூமிக்கு போறியோ அப்போ இந்த ஆறு உனக்கு சொந்தமாக இருக்கும். அப்புறம் நட்சத்திரங்களால் அந்த ஆறு நிறைஞ்சிருக்கும்.
அப்புறம் வேற என்ன, சிவராம் அந்த ஆத்துக்கிட்ட போன உடனே அந்த ஆறு நட்சத்திரங்களால மின்னிக்கிட்டு இருந்தது. கிராமத்து ஜனங்க எல்லாரும் சிவராமையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இப்படி ஒரு மாயத்தை அவரால் எப்படி பண்ண முடிஞ்சதுன்னு.
அட, நீங்கள் எல்லாரும் என்னை இப்படியே பார்த்துட்டு இருப்பீங்களா? இல்லை இந்த நட்சத்திரங்களை வாங்க போறீங்களா?
நீ என்ன சொல்ல வர?
நான் இந்த ஆறுல இருந்து நட்சத்திரங்களை ஜனங்களுக்கு வித்துட்டு இருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ஐநூறு ரூபாய்க்கு ஒரு நட்சத்திரத்தை கொடுப்பேன்.
என்ன நிஜமாவா? ஒருவேளை அப்படின்னா அப்போ நானும் இந்த ஆறுலேருந்து நட்சத்திரங்களை எடுத்து அதை வச்சு ரோடு அப்புறம் வீடையும் கட்டுவேனே.
நீங்கள் என்ன வேணும்னாலும் பண்ணிக்கோங்க. எனக்கு என்னோட காசை கொடுங்க, அவ்வளோதான்.
சிவராமோட நட்சத்திரங்களின் ஆறு நல்ல வியாபாரமாக ஆரம்பிச்சது. மக்கள் ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வந்து சிவராமோட நட்சத்திர ஆறுல இருந்து நிறைய நட்சத்திரங்களை வாங்க ஆரம்பிச்சாங்க. சில பேர் அந்த நட்சத்திரங்களால ரோட போட்டாங்க, சிலர் பிரிட்ஜ் கட்டினாங்க. அந்த நகரம் முழுக்க நட்சத்திரங்களோட ஒளியால மின்னிக்கிட்டு இருந்தது.
சிவராம் இப்போ தன்னோட அப்பா அம்மா கூட ரொம்பவே அழகான அப்புறம் சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஆனா இந்த விஷயத்த அந்த மீனவனால ஜீர்ணிச்சிக்கவே முடியல.
எது எப்படியோ சிவராம் அண்ணன் ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர்கிட்ட டீ குடிக்கவும் சாப்பிடவும் கூட காசே இல்லை. ஆனால் இப்போ பாருங்க, மொத்த சிட்டிலையும் அவரோட பேர் நட்சத்திரங்கள் மாதிரி மின்னிக்கிட்டே இருக்குது. ஆ ஆ எனக்கும் தெரியும். அன்னைக்கு என் கூட தான் அவர் முதல் தடவையாக அந்த ஆற்றுக்கு வந்தார். அப்புறம் இன்னைக்கு பாரு, என்னால் தான் அவர் இவ்வளோ பெரிய பணக்காரராக மாறியிருக்காரு. ஆனால் நான் இப்போவும் மீன் தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நானும் அதைத்தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படி அந்த ஆறில் என்ன இருக்குது? எப்படி அந்த ஆறில் அவ்வளோ நட்சத்திரம் வந்துச்சு? இன்றைக்கி அந்த ஆற்றுக்கு போயே பார்க்கணும். எந்த விஷயம் நடந்தாலும் அது நமக்கும் தெரிஞ்சாகணும்ல.
மீனவனும் டீக்காரனும் ரொம்ப பேராசைப்பிடிச்சு அந்த நட்சத்திர ஆத்துக்கு போனாங்க. அந்த ஆத்தங்கரையில சிவராம் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாரு.
இவனை இங்கேயே கைது பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் எல்லா நட்சத்திரங்களும் நமக்கு சொந்தமாயிடும்ல. அப்புறம் நாம தான் இங்கே பெரிய பணக்காரங்களாக இருப்போம்.
அன்னைக்கு அந்த மீனவனும் டீ கடைக்காரனும் சேர்ந்து சிவராம கடத்திட்டாங்க. அப்புறம் அவரை ஒரு தீவுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. அந்த மீனவனோட படகுல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னை விடுங்க, எதுக்காக என் கண்ணில் துணியை கட்டி வச்சிருக்கீங்க? என்னை விடுங்க, நீங்க யாரு?
அட ஆ ஆ விட்டுடுறோம். போக வேண்டிய இடம் வரட்டும்.
உன்னோட குரலை நான் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே.
எனக்கும் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்கு. <laughs>
அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தீவுல ஒரு மரத்துல அவரை கட்டி போட்டாங்க. அப்புறம் சொன்னாங்க,
படத்தில் இருக்கிற டைலாக்லாம் பேசுகிறத விட்டுட்டு நாம் இங்கேருந்து கிளம்பலாம் வா.
எனக்கு புரிஞ்சிடுச்சு. என் கிராமத்தில் இருக்கிற டீ கடைக்காரன் அப்புறம் மீனவன் தான் நீங்கள். என்னை இப்படி கைது பண்ணி வைக்கிறதால உங்களுக்கு என்ன கிடைக்கும்? என்ன போக விடுங்க.
இப்போலேருந்து உன்னோட ஆறும் உன்னோட பணம் எல்லாமே எங்களுக்கு சொந்தம். இங்கேருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது. நட்சத்திரத்தில் டீ போட்டு கொடுப்பேன். வெளிச்சம் நிறைஞ்ச டீ. நிறைய பணம் சம்பாதிப்பேன். அப்புறம் பெரிய பணக்காரன் ஆயிடுவேன்.
அவங்க ரெண்டு பேரும் சிவராமனை அந்த தீவுல விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் அந்த நட்சத்திர ஆத்துக்கு போயிட்டாங்க. அந்த ஆத்துக்கு போனதுமே அவங்க பார்த்தாங்க, நட்சத்திரங்கள் எல்லாமே அந்த ஆத்துல இருந்த நட்சத்திரங்கள் எல்லாம் மேல வானத்துக்கு பறந்துட்டு இருந்தது.
இங்கே என்ன நடந்துட்டுருக்கு? எனக்கு எதுவுமே புரியவே மாட்டேங்குதே. எல்லா நட்சத்திரமும் இந்த ஆற்றை விட்டுட்டு எதுக்காக வானத்தை நோக்கி போகுது? இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
அந்த இடத்துக்கு நட்சத்திரங்களின் ராஜா சிவராம கூட்டிக்கிட்டு வந்தாரு.
எனக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு உலகத்தில் யாருமே நல்லவங்க கிடையாது. ஆனால் சிவராஜ் தான் உங்கள் எல்லாரையும் விட நல்லவன். ஆனால் நீங்கள் பண்ண விஷயம் எனக்கு நான் செஞ்ச பழைய பாவங்கள் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துது. இப்போ நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் தண்டனை கொடுக்க போகிறேன்.
நீ யாரு? அப்புறம் நீ இந்த சிவராம அந்த இடத்துல இருந்து எதுக்கு காப்பாத்தின?
நான் தான் இந்த நட்சத்திரங்களோட ராஜா. மொத்த உலகமும் என்னோட சக்தியால் தான் ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு.
அப்புறம் நான் இவரோட உயிரை காப்பாற்றிருக்கேன், இவருக்கு முக்தி கொடுத்துருக்கேன். அதனால தான் இவர் எனக்கு இந்த வரத்தை கொடுத்தாரு.
நட்சத்திரங்களின் ராஜாவோட உண்மை கதையை தெரிஞ்சுட்டு மீனவனும் டீ கடைக்காரனும் ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க.
எங்களை மன்னிச்சிடுங்க. இந்த தப்பை நாங்கள் மறுபடியும் பண்ணவே மாட்டோம். கண்டிப்பாக இந்த தப்பை மறுபடியும் பண்ண மாட்டோம், பண்ணவே மாட்டோம்.
நானும் பல வருஷமாக தண்டனையை அனுபவிச்சிருக்கேன். இப்போ நீங்களும் அனுபவிக்க போறீங்க.
இப்படி சொல்லிட்டு நட்சத்திரங்களின் ராஜா கையை தட்டினாரு. கையை தட்டின உடனே ரெண்டு நட்சத்திரங்கள் அவங்க முன்னாடி வந்தாங்க. அப்புறம் டீ கடைக்காரர் அந்த மீனவனை கூட்டிக்கிட்டு வானத்துல பறந்துட்டாங்க.
நீங்கள் அவங்கள கண்டிப்பாக மன்னிச்சிருந்திருக்கணும். கவலைப்படாத, விடியறதுக்குள்ள அவங்க வேற உலகத்திலிருந்து இங்கே வருவாங்க. அவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டியது அவசியம். இனிமே நீ உன்னை ஜாக்கிரதையாக பார்த்துக்கோ. அப்புறம் ரொம்ப நேர்மையாகவும் நல்லபடியாகவும் ஜனங்களுக்கு உதவி பண்ணு. இப்போ நான் கிளம்புறேன்.
இத சொல்லிட்டு நட்சத்திரங்களின் ராஜா அங்கிருந்து போயிட்டாரு. அப்புறம் சிவராம் மறுபடியும் தன்னோட வியாபாரத்தை தொடங்க ஆரம்பிச்சாரு. அந்த நட்சத்திரங்களின் ஆறு மறுபடியும் மின்ன ஆரம்பிச்சது. கிராமத்து ஜனங்க எல்லாரும் நட்சத்திர ஆத்துல இருந்து நட்சத்திரங்களை வாங்க ஆரம்பிச்சாங்க. இது போல கிராமத்து ஜனங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தோட வாழ ஆரம்பிச்சாங்க.
Koo Koo T V.